வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. துர்கா ஸ்டாலின் உதயநிதியை கடுமையாக சீண்டியுள்ளார். கடுமையான கோபத்திலும் இருக்கிறார். இதற்கு காரணம் ஸ்டாலின் அவர்கள் மீது வைத்த அளவுக்கு அதிகமான பாசம்தான். இரண்டாவது முறை ஸ்டாலின் முதல்வராக பொறுப்பேற்க வேண்டும் என்று எவ்வளவோ தெரிவித்த நிலையிலும் கூட ஸ்டாலின் அவர்களுக்கு ஆதரவாக உதயநிதி அவர்கள் முழு வீச்சில் களப்பணிகளை மேற்கொள்ளவில்லை. மூத்த அமைச்சர்கள் மீதும் மூத்த நிர்வாகிகள் மீதும் ஸ்டாலின் அவர்களது மகன் உதயநிதி அவர்கள் கோபத்தில் இருக்கிறார். இது அவரது தாய் துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கு சுத்தமாகவே பிடிக்கவில்லை. இதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு அடுத்த கட்ட வளர்ச்சி என்பது இளைஞர்களால் தான் என்பதை உணர வேண்டும். ஆனால் உதயநிதி அவர்கள் இதை நன்கு உணர்ந்து விட்டார். மறுபக்கம் ஸ்டாலினோ அல்லது திமுகவின் மூத்த நிர்வாகிகளோ இதை உணரவில்லை. இதனால்தான் கடுமையான கோபத்தில் உதயநிதி அவர்கள் மூத்த நிர்வாகிகளுக்கு வாய்ப்புகள் வழங்க வேண்டாம் என்று தெரிவித்திருந்தார். தற்பொழுது உதயநிதி அவர்களது பேச்சை கேட்காத ஸ்டாலின் அவர்கள் மூத்த நிர்வாகிகளது ஆதரவு இல்லை என்றால் திமுகவில் உட்கட்சி மோதல் ஏற்படும். இதனால் அதிமுகவின் நிலைமை திமுகவிற்கு வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது என்ற உண்மையையும் ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருந்தார். ஆனால் திட்டவட்டமாக உதயநிதி அவர்களோ மூத்த நிர்வாகிகளால் தற்பொழுது பயன் கிடையாது, அவர்கள் ஆலோசகர்களாக இருக்கட்டும், அவர்களை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்று நான் கூறவில்லை, தேர்தலில் போட்டியிட வேண்டாம். கே.என். நேரு, பொன்முடி, துரைமுருகன் இவர்கள் வயது மூப்பின் காரணமாகவும் இவர்கள் மீது அமலாக்கத்துறை வழக்கு இருப்பதன் காரணமாகவும் எப்ப வேண்டுமானாலும் பிரச்சனைகள் நடக்கலாம். இது தேர்தல் நேரத்தில் ஓட்டுக்களது சதவீதம் கணிசமான முறையில் குறைவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. இதனால்தான் இவர்களுக்கு வாய்ப்புகள் வழங்க வேண்டாம் என்று கூறுகிறேன் என்பதையும் தெள்ளத் தெளிவாக உதயநிதி அவர்கள் தெரிவித்திருந்தார். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் பலமுறை கூறியும் கேட்காத உதயநிதி அவர்கள் தற்பொழுது அவரது மனைவி ஸ்டாலின் அவர்களது மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்களும் தனது மகனை கண்டித்துள்ளார். இதனால் உதயநிதி மீது கடுமையான கோபத்தில் இருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. 4 நாட்களாக உதயநிதியிடம் அவரது தாய் பேசவில்லை என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. கலைஞரால் முடியாதது ஸ்டாலினால் நிறுத்தி காட்டப்பட்டுள்ள வரலாற்று சாதனையே உதயநிதி அவர்கள் மூலமாக ஸ்டாலின் அவர்கள் பெற வேண்டும் என்பதுதான் துர்கா ஸ்டாலினின் ஆசை. இரண்டாவது முறை முதல்வராக தமிழக மக்கள் ஸ்டாலினை ஆக்குவார்களா? துர்கா ஸ்டாலினின் கோபம் நியாயமானதா என்பதை கமெண்டில் கூறுங்கள்.